வணக்கம் நேயர்களே. மணி எங்கெங்கே இருக்கணுமோ அங்கங்கே இருக்கணும், அதுதான் அழகு இல்லையா? ஆனால் ஒரு மனிதன் தன்னுடைய சைக்கிளில் துவிச்சக்கர வண்டியில் 101 மணிகளை கட்டியிருக்கிறார். அந்த மணியை கட்டிட்டு அவர் சைக்கிள் ஓடுறது வந்து எவ்வளோ சத்தமாக இருக்கும். ரோட்டில் போய் வரவங்க எல்லாருமே அவரை பார்க்குறதும் என்னடா சிரிக்கிறதும் சில பேர் வந்து ஆச்சரியமாக பார்க்குறதும் வந்து நடந்துட்டு இருந்திருக்கு. இப்போ இது வந்து யாருமே ஒரு கிண்டல் அடிக்கின்ற தன்மையாக தான் இருந்துச்சு. என்னடா அவன் சைக்கிளில் மணியை கட்டிட்டு வருவானே, 101 மணியை கட்டியிருக்கான். அப்போ அது சம்மந்தமாக சில ஊடகங்கள் வந்து கேட்டிருக்காங்க, என்னென்னா மணியை கட்டிட்டு ஓடுறீங்க 101, அது 101 மணியை கட்டியிருக்கீங்க சைக்கிள், இது விசேஷமாக அந்த 101ன்னா என்ன, அது சம்மந்தமான கேள்விகளை கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த நபர் சொன்னாராம், இல்லை இல்லை, இது 101 வந்து எதேச்சியாக எனக்கு மனசில் தோன்றின விஷயம், அதுக்கெல்லாம் காரணம் இல்லை. ஆனால் நான் இந்த மணியை கட்டியிருக்கிறது வந்து ஒரு விழிப்புணர்வாக இருக்கும். இப்போ டிராஃபிக் வர டைம்களில் ரைட் ஓகே விலகுவாங்க, மணிச்சத்தங்கிட்ட விலகுவாங்க, காலநிலை மாற்றம் சம்மந்தமாக இல்லை நான் விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டு வரேன். அப்போ அந்த ஏரியா முழுக்க வந்து வெட்ட துவிச்சக்கர வண்டி போயிட்டே இருக்கான், போகிற இடமெல்லாம் மணிச்சத்தத்துடையே போய் வர்றார். சரி, இப்போ இது வந்து நாங்கள் எல்லாருமே கிண்டல் அடித்து சொன்னாலும் இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது என்று யோசித்து இந்த சம்பவத்திற்காக ஐக்கிய நாடுகள் சபையின் மதிப்புமிக்க சைக்கிளுக்கான விருது வந்து இந்த நபருக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கு பிறகுதான் இவரை தேடி இப்போ நிறைய பேர் போகிறாங்க, நிறைய மீடியாக்கள், நிறைய பார்வையாளர்கள் எல்லாரும் வந்து போகிறாங்க. என்னென்னா ஐக்கிய ஐநாவை உங்களுக்கு விருது தந்திருக்கு சைக்கிளில் 101 மணியை கட்டினதுக்காக. இப்படி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு செய்றீங்களா தெரியாமல் செய்யலையா, ஆனால் இப்படி உங்களுக்கு விருது வார அளவுக்கு இருந்திருக்கே என்னன்னு சொல்லி கேட்கப்போ தான் அவர் சொன்னார், ஒரு மனிதனுடைய விழிப்புணர்வு என்பது எல்லோருக்கும் தெளிவானதாக இருக்க வேண்டும். நாங்கள் மனதிலே ஒன்று நினைத்து அது சமூகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்றால் முடியாது. இந்த மணிகளினுடைய ஒலியைப் போல அனைவருடைய காதுகளிலும் அந்த செய்தி போக வேண்டும். போனால்தான் அவர்களுக்கு அந்த செய்தியினுடைய தாற்பயம் புரியும். வெறுமனே ஒரு சைக்கிளில் ஒரு பெல்லை அடித்தா அது பக்கத்தில் வரவங்களுக்கு தான் தெரியும், முழு சமூகத்துக்கு மாற்றத்தை ஏற்படுத்தாது. ஆனால் இது பலமான ஒலியாக இருக்கின்ற பொழுது, வீதிகளெங்கும் அது நிறைந்து காணப்படுகின்ற பொழுது ஒலிகள் ஒரு விழிப்புணர்வு வரும் என்று சொல்லி அவர் தனக்கு தெரிஞ்ச ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபையும் ஒரு மதிப்புமிக்க சைக்கிள் தின விருதையும் வந்து கொடுத்திருக்கு இந்த நபருக்கு. விஜய் என்று சொல்லப்படுகின்றவர் மும்பையைச் சேர்ந்தவர், இந்தியாவில் மும்பையைச் சேர்ந்தவர். ஆனால் இவருடைய இந்த விருது வழங்கப்பட்டதிலிருந்து இவரை மதிப்புமிக்க ஒரு நபராக மும்பை பார்த்து கொண்டிருக்கிறது, பல மக்கள் பாராட்டி கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விருதுக்கு சொந்தக்காரராக இவர் மாறியிருக்கின்றார். விழிப்புணர்வு மற்றும் காலநிலை மாற்றம் தொடர்பான ஒரு துவிச்சக்கர வண்டி விழிப்புணர்வுக்காக இந்த விருது வழங்கப்படுவதாக ஐநா அறிவித்திருக்கிறது.
எனவே நாங்கள் சாதாரணமாக செய்கின்ற செயல்கள் எங்களுக்கு ஏனென்று தெரியாமலே செய்திருப்போம். மற்றவங்களை அதை கிண்டல் அடிச்சிருப்பாங்க. நாங்கள் ஏன் செய்தோம்ன்று எங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனால் அது அறிவார்ந்த ரீதியாக பார்க்குறவங்க அல்லது விஞ்ஞான ரீதியாக பார்க்குறவங்களுக்கு வந்து அதனுடைய தாற்பயம் தெரிஞ்சபடியாக தான் ஐநாண்டு விருதே கிடைச்சிருக்கு. அப்போ பாருங்களேன், நாங்கள் மற்றவங்களை ஏளனம் செய்ததும் கிண்டல் அடிக்கிறதும் நாங்கள் எங்களை தாழ்வு மனப்பான்மையாக வச்சிருக்கிறதும் யாரோ சிலருக்கு பெருமையாக இருக்கலாம். எங்களுக்கு நாங்கள் எங்களுடைய தாழ்வு மனப்பான்மையால் மற்றவர்களிடமிருந்து ஒதுங்க பார்க்கிறோம். ஆனால் எங்களிடம் ஏதோ ஒன்று இருக்கிறது என்பது யார் ஒருவனுக்கு புரிந்திருக்கிறது, ஐநா வரைக்கும் சென்றிருக்கிறது. அதனால தான் அந்த சைக்கிளில் மணி கட்டியவருக்கு விருது கிடைத்திருக்கிறது. எனவே நாங்கள் ஒவ்வொரு கணத்திலும் எங்களை மேன்மையாக நினைத்து கொள்ள வேண்டும். எங்களை ஒரு நாளும் நாங்கள் மற்றவர்களுடன் ஒப்பிட்டு தாழ்வு மனப்பான்மையுடன் எங்களை நாங்கள் தாழ்வாக நினைக்கக்கூடாது. நாங்கள் எப்பொழுதும் உயர்வானவர்கள் தான். ஒரு விடயம் சொல்வார்கள் திரைப்படத்தில், ஒரு திரைப்பட ஆசிரியர் சொல்வார், ஒரு நாளும் எங்களை விட தாழ்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றோ எங்களை விட உயர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் என்றோ நினைக்கக்கூடாது. நாங்கள் நாங்களாக இருக்க வேண்டும். எங்கள் நிலை இதுதான் என்ற ஒரு எண்ணக்கருவோடு நாங்கள் வாழ வேண்டும். அப்பொழுது வாழ்க்கையை ஜெயிக்கலாம். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.